இப்போ ஐயாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு இரண்டு மாத அளவில் தான் ஐயா எனக்கு நல்ல நட்பு. கீதா தயாளன், முனைவர் கீதா தயாளன் வந்து எங்கள் கூட டெல்லி வந்துட்டு வந்தாங்க. அவங்க மூலியமாக ஐயாவுடைய நம்பர் கொடுத்துருந்தாங்க. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வில்லிவாக்கத்தில் இருக்கார். நான் சேலத்துலேருந்து சென்னை போகிறப்ப அவர் சந்திக்க போகிறப்ப என்ன பண்ணார்னா நேராக வீட்டுக்கு வர சொன்னார். வீட்டுக்கு போன உடனே ஒரு நாள் முழுவதுமே என் கூட இருந்தார். இப்போ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துறையிலேருந்து தொழில்நுட்ப அதிகாரியாக இருந்து பாதுகாப்புத்துறையில் இவர் வந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கார். இவர் இந்தியா அளவில் நல்ல கான்டாக்ட் இருக்குது, நல்ல பண்பாளர். அதே மாதிரி இவருமே ஒரு பத்துக்கும் மேற்பட்ட புத்தகம் வந்து எழுதியிருக்கார் ரிட்டையர்ட் ஆன பிறகு. இப்போ அவருடைய துணைவியார் வந்து கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர்டு. இவருக்கு வந்து ரெண்டு மகள்கள் இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து படித்து ஒருத்தர் வந்து லண்டனில் இருக்காங்க, இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏல அமெரிக்காவில் இருக்காங்க. இப்போ இவர் வந்து முழு நேரம் வந்து பார்த்திங்கன்னா புத்தகம் எழுதுவதும், இப்போ நான் வந்து இப்போ இது வரைக்கும் ஐந்து புத்தகம் போட்டிருக்கோம்னா அதில் நான் நாலு புத்தகமே அவர் வந்து எனக்கு என்னுரிய அவர் தான் எழுத சொல்லுவேன் நான். அந்தளவுக்கு இது வரைக்கும் நான் முப்பது வருஷமாக சென்னை போகிற வர நான் எங்கேயுமே வந்து எங்கள் ரிலேஷன் வீட்டில் கூட போய் தங்க மாட்டேன். பட் அவர் வீட்டுக்குள்ளே நான் போனால் த மூணு நாள் தங்க வச்சுட்டார். இது வரைக்கும் மூணு டைம் நான் போனாவே வந்து கூப்பிட்டு போயிடுவார். ஏன்னா அவருமே தனியாக இருக்கிறதுனால நான் ஃபேமிலியோட ஒருத்தருக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்க நினைப்பேன். ஆனால் வந்து நான் போனாவே வெளியில எங்கேயும் தங்காத அளவுக்கு அவர் என்னை கூப்பிட்டு எனக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்கக்கூடிய செந்தமிழ் புலவர் புரவலர் ச பொன் பொன்ராஜ் ஐயா இங்கு வாழ்த்துறை வழங்கிய அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமியின் சார்பாக நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இங்கு இந்த கவிய குடும்பமும் என்ற கவிதை புத்தகத்தில் கவிதை கொடுத்து இந்த கவிதையும் வாசித்து இந்த நிகழ்வை சிறப்பித்த அனைவருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் பாரதியார் கவி, ஏன்னா எல்லாமே கவிஞர்கள், அவர் கவிஞர்களுக்காக கவி சிற்பி விருது, பாரதியார் கவி சிற்பி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு அந்த விருதையும் பங்கேற்பு சான்றிதழ் மற்றும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறோம். அதே போல் இந்த புத்தகம் வந்து முழு வடிவம் மட்டும் மீண்டும் எல்லாத்துக்குமே நான் கண்டிப்பாக தருவேன். ஸோ இன்றைக்கி இந்த இதுக்காக அவசரமாக நம்ம தயாரிக்கப்பட்ட புத்தகம் ஒரு சிலருக்கு மட்டும் வெளியூர்ந்து வந்திருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம இது கொடுக்குறோம். உள்ளூரில் இருக்க எல்லாத்துக்குமே நான் வந்து திருப்பியும் நேரடி கொடுக்குறோம். மற்றவங்களுக்கும் நாங்கள் வந்து தப தபால் வழியாக அனுப்பி தருவோம். அதனால் வந்து இந்த கவிதையில் வந்து இன்னும் எந்தெந்த கவிதை வந்து இடம்பெறாத இருக்கோ அந்த கவிதையுமே எழுதி இந்த இதில் கொடுக்குற மாதிரி வாங்கிடுவோம். நீங்களுமே வந்து தெரிந்தவர்கள் யாராவது கவிதை எழுதி அனுப்பணும்னு நினச்சாலும் அடுத்த மாதம் இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த மூன்று நாட்களில் ஒரு இரண்டு நாள் நிகழ்ச்சி மாதிரி நாங்கள் அடுத்து முடிவு பண்ணியிருக்கோம். அது பெரிய மண்டபத்தில் நடக்கும். அந்த நிகழ்ச்சியில் அந்த புத்தகத்தை மீண்டும் நம்ம எல்லாருக்குமே கொடுக்க போகிறோம். இந்த கவிதை வாசித்தவர்கள் மற்றவர்கள் வந்து இது வராதவங்களுமே அதுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் என்பதை கூறி இப்பொழுது வந்து இவர்களுக்கு இந்த சான்றிதழும் புத்தகமும் வழங்க நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் மக்கள் தொடர்பு அலுவலர் சமூக சேவகர் சு பழனிவேலு ஐயா அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல tamil திரு ஆர் ஆர் ரமேஷ் அவர்கள், ஆசிரியர் அக்னிதேவன் மாத இதழ் அவர்களையும் மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். முதலாவதாக கல்பாக்கத்திலிருந்து வருகை புரிந்துள்ள கவிஞர் ஆ பாரி பாரிசா பேகம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அவருக்கு பாரதியார் கவிசிற்ப விருது மற்றும் பங்கேற்பு சான்றிதழ், குடும்பம் என்ற புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறோம்.